உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
வணக்கம். சிறுகதை நேர்மையான பிச்சைக்காரன். ஒரு மனிதன் தனக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை எப்படி பயன்படுத்துகின்றான் என்று அறிய ஒரு மன்னன் ஆவல் ஏற்பட்டது. அதை சோதிக்க நினைத்து ஒரு நாள் ரெண்டு ரொட்டி துண்டுகளை வரவழைத்து விலை உயர்ந்த வைரக்கற்களை ஒன்றில் பதுக்கி வைத்தான். பிறகு ரெண்டு ரொட்டி துண்டுகளையும் மந்திரியிடம் கொடுத்து, கவனமாக நான் சொல்வதை கேள். தகுதியுள்ள கண்ணியமான மனிதன் ஒருவனுக்கு இந்த கனமான ரொட்டி துண்டை கொடு. மற்ற சாதாரண ரொட்டியை ஒரு சாதாரண பிச்சைக்காரனுக்கு கொடு என்று பணித்து அனுப்பி வைத்தார். நீண்ட மேலங்கி அணிந்த அடர்ந்த தாடியுடன் சாமியாரை போல தோற்றமளித்த ஒரு நபருக்கு அந்த பணியாளன் வைரக்கற்கள் நிரம்பிய கனமான ரொட்டி துண்டுகளை கொடுத்தான். பிறகு மற்ற ஒரு ரொட்டியையும் பிச்சைக்காரனுக்கு அளித்தான். இவற்றையெல்லாம் மன்னன் தன் அரண்மனைக்கு மேல் மாடத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தான். சாமியார் போன்று தோற்றமளித்த நபர் தனக்கு கிடைத்த ரொட்டியை உற்று பார்த்தார். இது சரியாக பக்குவப்படுத்தப்படாததால் கொஞ்சம் கனமாக உள்ளது என்று எண்ணி தன் அருகில் வந்து கொண்டிருந்த பிச்சைக்காரனை அழைத்து, நண்பா, எனக்கு கிடைத்த ரொட்டி கனமாக உள்ளது, எனக்கு இவ்வளவு பசி இல்லை, ஆகையால் இதை நீயே எடுத்துக்கொண்டு உன்னுடைய ரொட்டியை எனக்கு கொடு என்று கேட்டான். உடனே இருவரும் தங்கள் ரொட்டிகளை பரிமாறிக்கொண்டனர். இதை கண்ட மன்னர், ஆகா, என்ன கடவுளின் கருணை, ஒரு தவயோகிக்கு செல்வம் தேவையில்லை என்று வைரக்கற்கள் உடைய ரொட்டி அவரிடம் தங்காமல் அந்த ஏழையிடம் சென்று விட்டது என்று நினைத்து பெருமை கொண்டான். உடனே அந்த சாமியாரும் பிச்சைக்காரனை பின்தொடருமாறு தன் மந்திரியிடம் உத்தரவிட்டான். அன்று மாலையே அவ்விருவரையும் பற்றி தகவல் மன்னனுக்கு கிடைத்தது. சாமியார் போல் தோற்றமளித்தவர் தன் வீட்டுக்கு சென்று பொய்த்தடியையும் மேலங்கியையும் எடுத்துவிட்டு ஆசை தீர ரொட்டியை உண்டுவிட்டு பிறகு பழையபடி தாடியை ஒட்டி வைத்து கொண்டு சாமியார் வேடத்தில் பிச்சை எடுக்க கிளம்பி விட்டதாக அறிந்தான்.
தன் வீட்டுக்கு சென்ற பிச்சைக்காரன் தன் மனைவியிடம் ரொட்டியை உண்ணத் தொடங்கிய போது அதற்கு இருந்த வைரக்கற்களை கண்டான். மகிழ்ச்சியில் துள்ளிய அவன் மனைவி அவற்றை தாங்களே எடுத்துக்கொள்ள விரும்பிய போதும் அந்த பிச்சைக்காரன், இந்த வைரக்கற்களை கொண்டு கடவுள் என் மனச்சாட்சியை சோதிக்க விரும்புகின்றார். இந்த ரொட்டியை அளித்த அரச பணியாளரிடம் இதை பற்றி உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வைரக்கற்கள் உள்ளிருப்பது அவருக்கு தெரியாது என்றால் அவருடைய பொருளை அவரிடமே சேர்க்க வேண்டும். ஆனால் தெரிந்தே இவ்வாறு கொடுத்தார் என்றால் இவை அந்த சாமியாரை சேர வேண்டும். அதுதான் நியாயம், உண்மையும் அதுதான் என்று அறுதியாகவும் உறுதியாகவும் கூறினான். அந்த பிச்சைக்காரனின் நேர்மையையும் உயர்ந்த உள்ளத்தையும் அறிந்த மன்னன் அவனை அரண்மனைக்கு அழைத்து வந்து வைரக்கற்களை அவனுக்கு கொடுத்து மேலும் பல பரிசு பொருட்களையும் வழங்கினான். கடவுளின் அருளால் வைரக்கற்கள் ஒரு போலி சாமியிடம் சிக்காமல் நேர்மையான ஒரு பிச்சைக்காரனிடம் அடைந்ததை எண்ணி மகிழ்ந்தான் மன்னன். பிச்சைக்காரன் அதை விற்று கிடைத்த பணத்தில் வியாபாரம் செய்து சந்தோஷமாக வாழ்ந்தான். பிச்சைக்காரனின் நேர்மைக்கு கிடைத்த பரிசல்லவாய் அது.
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான என்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால், இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். ஹே! நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. ஹே! நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹே! நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.